நம்ம எல்லா பெட்டுக்கும் ஒரு காம்போ ஆஃபர் இருக்கும். அவங்களுக்குன்னு பண்ற சேட்டை செயலுங்கெல்லாம் செம்ம கியூட்டா இருக்கும். ஷாப்ல பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம ஃபார்ம்ல எப்பயுமே நிறைய ஸ்டாக் எல்லாத்துலயுமே. அப்படியே வா, பாத்தீங்கன்னா இது நேம் பாத்தீங்கன்னா சில்கின்னுவாங்க.
சரி.
ஹாம்ஸ்டர்ல டெடி கலர் இருக்குது, பாண்டா இருக்கு, ஆரஞ்சு பைடு இருக்கு. நம்ம கிட்ட ஒரு பெட்டு வாங்குனாங்கன்னா அவங்களுக்கு அவங்க லைஃப் ஸ்பேன் வரைக்கும் நம்ம கிட்ட இருந்து கைட்னஸ் இருக்கும். நார்மல் பேர்ட்ஸ் எல்லாம் போயிட்டீங்கன்னா நார்மல் நம்ம கிட்ட பஜ்ஜீஸ்ல இருந்தே இருக்கு. நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா பிகே pets paradise bro. நம்ம பாத்தீங்கன்னா பிகே பெட் ஃபார்ம் வச்சிருந்தோம். இன்னைக்கு அது பிகே pets paradise நம்ம உன்னோட ஷாப் மாதிரி ஓபன் பண்ணிருக்கோம் நம்மளது, சரிங்களா?
ஓகே ஓகே
ஆனா நீங்க நம்ம கிட்ட ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா நம்மளது ஃபுல்லா ராடன்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் ப்ரோ.
சரி ப்ரோ.
ஃபுல்லா exotic pets, அப்படி இந்த மாதிரி ஹாம்ஸ்டர்ஸ், அதுலயே பாத்தீங்கன்னா எட்ஜாக், சுகர் கிளைடரு, அதுலயே மைஸ், நார்மல்ல இருந்து ஃபுல்லா ராடன் ஃபேமிலியில இருக்க எல்லாத்தையும் நம்ம பிரீட் பண்ணி ஓனா சேல் பண்ணிட்டு இருந்தோம் ஃபுல்லா ஓன் பிரீட்ல.
ம் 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 okay okay
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாரடைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். இப்ப பெட்டுன்னு போய் எங்கெங்கயோ போய் தேடாம ஒரு ஆள்கிட்டயே வந்தா எல்லா பெட்டுமே கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட காமனா ஃபிஷ்ல இருந்து ராடன் ஃபேமிலில இருந்து cat, dog, A to Z accessories ஃபுல்லா ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம கிட்ட கிடைக்கும். நம்ம கிட்ட ஒரு பாக்ஸ் எடுத்து டென் பீஸ் அந்த மாதிரி கடைக்காரங்களுக்கும் ஹோல்சேல் பிரைஸ் தனியா தரோம்.
okay
நம்ம சிங்கிள்லயுமே நம்ம கிட்ட ஒரு பீஸ் எடுக்கிறவங்களுக்கும் ஆஃபர் பிரைஸ்ல எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல கிடைக்கும். ஃபிஷ்ல இருந்து நார்மல் ராடன்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு டாக், கேட் எல்லாமே பண்ணுவோம் ப்ரோ. நீங்க நம்ம ஸ்டார்டிங் பேர்ட்ஸ்ல இருந்து போயிடலாம்.
okay okay
என்னென்ன பேர்ட்ஸ் இருக்கு, இல்ல நம்ம கஸ்டமருக்கு என்னென்ன பேர்ட்ஸ் தேவை எல்லாமே இது பண்றோம் ப்ரோ. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நார்மல் வைல்டுல இருந்து உங்களுக்கு பிளட் டேர்ம்டு சிக்கி எல்லாமே கிடைக்கும் ப்ரோ. வாங்க நான் ஒரு ஒரு இதுவாகவும் காட்டுறேன்.
okay bro.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு வெளியவே இருக்கும். நார்மல் பேர்ட்ஸ் எல்லாம் போயிட்டீங்கன்னா நார்மல் நம்ம கிட்ட பஜ்ஜீஸ்ல இருந்தே இருக்கு.
Okay bajjis.
இவங்க பாத்தீங்கன்னா பஜ்ஜீஸ் இவங்க வந்து த்ரீ பிப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும் பேரோட ரேட் இவங்களோட.
Okay okay
இதுலயே பாத்தீங்கன்னா பஜ்ஜீஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இல்ல ஸ்பாங்கல் இருக்கு, இல்ல ஹெலிகாப்டர் பஜ்ஜீஸ் இருக்கு, இவங்க நிறைய இருக்கும்.
ம்
அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நம்மள பாத்தீங்கன்னா இங்க ஷாப்ல பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கும்.
ஓகே ம்
ஆனா நம்ம ஃபார்ம்ல எப்பயுமே நிறைய ஸ்டாக் எல்லாத்துலயுமே இருக்கும்.
ஓகே ஓகே
எது இருந்தாலும் நம்ம கிட்ட கிடைக்கும் ஏ டு செட். இவங்க ஃபின்ச் வெரைட்டி ப்ரோ. ஃபின்ச்சஸ்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஜாவா ஃபின்ச்சஸ். ஜாவா ஃபின்ச்சஸ்ல கலருக்கு ஏத்த மாதிரி இருக்கு. எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு பேர் ஸ்டார்டிங் நம்ம கிட்ட.
ப்ரோ, இப்போ வந்து கஸ்டமர்ஸ் சில பேர் இப்போதான் பெட் வளர்க்கவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ ம்
அவங்களுக்குலாம் வந்து எப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வந்து ஃபுட்டு, அதுக்கான கூண்டு இதெல்லாம் தேவைப்படும்.
எல்லாமே ஏ டு செட் நம்ம கிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம கிட்டே பாத்தீங்கன்னா பெட்டு வாங்கினா இது யாரும் இது பண்ண மாட்டாங்க. நம்ம கிட்ட ஒரு பெட்டு வாங்குனாங்கன்னா அவங்களுக்கு அவங்க லைஃப் ஸ்பேன் வரைக்கும் நம்ம கிட்ட இருந்து கைட்னஸ் இருக்கும். எப்பனாலும் தரலாம்.
Okay okay bro.
இப்போ எமர்ஜென்சினா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ நைட் டைம்ல கூட மிட் நைட்ல கூட எமர்ஜென்சிலாம் கால் பண்ணலாம். இப்போ பேர்ட்ஸ் இல்ல, எந்த பெட்டு என்கிட்ட இருந்து எடுக்கிறீங்களோ அதுக்கு இது இருக்கும் நம்மளுக்கு. இன்னொன்னு அவங்களுக்கு தேவையான ஃபுட் மெயின்டெனன்ஸ் பிளஸ் அவங்களுக்கான கேஜி எந்தெந்த சைஸ் கொடுக்கலாம் எல்லா கைட்னஸும் நம்மளே சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே. ம். ஓகே.
இப்ப இவங்க பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ப்ரோ. இப்ப ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இவங்க பாத்தீங்கன்னா ரிங் வெரைட்டி, இல்ல ஃபிஷர் இருக்கு, இல்ல வந்து லுட்டினோ அந்த மாதிரிலாம் இருக்கு, ப்ளூ மார்க் அந்த மாதிரிலாம் இதுலாம் இருக்கு.
ஓகே.
இல்ல நான் ரிங்கும் இருக்கு, ரிங் அது வெரைட்டில கூட இருக்கு. இப்ப ரிங் வெரைட்டி பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பேர் நம்ம கிட்ட.
இப்போ pair thousand eight hundred.
ஆமா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் நம்ம கிட்ட பேரு.
Okay okay okay
அது பாத்தீங்கன்னா எந்த கலர் வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா கலருக்கு ஏத்த மாதிரி மியூட்டேஷன் ஏத்த மாதிரி நம்மளுக்கு ரேட்டு ஹெவியா போயிட்டு இருக்கு.
ஓ ஓ ம் ம்.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நம்ம தான் சொல்லிருக்கோம் ஆஃபர்ஸ் எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும்ன்றது.
ஆமாம் ஆமாம்.
அதனால இது பாத்தீங்கன்னா எப்பயுமே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல நம்ம கிட்ட கிடைக்கும்.
Okay bro.
இதோடது இவங்க பாத்தீங்கன்னா காக்டைல்ஸ் ப்ரோ. இவங்க வந்து பீஸ் தௌசண்ட்ல இருந்தே இருக்கு நம்ம கிட்ட ஒரு piece.
ஓ, piece thousand. Okay okay
இவங்களுக்கு கலருக்கு ஏத்த மாதிரி தான் மார்க்கிங் ஏத்த மாதிரி மாறுவாங்க. இவங்க லுட்டினோ ஒரு பிரைஸ் இருக்கும், லுட்டினோ பேர்லு, லுட்டினோ பைடு, அப்படியே ஒயிட் ஃபேஸ் இருக்கு.
okay.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃபிளை மார்க்கிங், பேர்ல் மார்க்கிங் அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு.
ம்.
அதுல ஒரு ஒரு மார்க்கிங் ஒரு ஒரு பிரைஸ் இருக்கும்.
Okay okay
இவங்களும் regular stock நம்ம கிட்ட எப்பயுமே இருக்கும் ப்ரோ.
okay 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 bro.
இவங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து ஃபேன்சி கோழி ப்ரோ. இந்த கோழியில பாத்தீங்கன்னா இது நேம் பாத்தீங்கன்னா சில்கின்னுவாங்க.
Silky.
ஆமா, இவங்க வந்து சிக்கு பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இருக்கு.
Okay okay.
இவங்கள அடல்ட் ஃபைவ் தௌசண்ட் இது.
Oh, adult five thousand.
ஆமா, இவங்கள adult சரிங்களா.
Okay okay bro.
இவங்க வந்து நம்ம கிட்ட சிக்கன் நம்ம கிட்ட இருக்கு, நான் காட்டுறேன்.
ம்.
அது வந்து பீஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும். இது நார்மலா பேர்ட்ஸ் இங்க இருக்கும்.
Okay okay okay.
Normal cages கூட நம்ம கிட்ட இருக்கு.
Oh, normal normal cages.
Normal கேஜஸ்ல இருந்து ராயல் லெவல்ல ஒரு கேஜ் வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
Okay okay bro.
அதெல்லாம் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து பேசிக் ஸ்டார்ட் ஆகுது கேஜ் எல்லாமே.
Okay okay bro.
அதுக்கப்புறம் நம்ம கிட்ட டிராவலிங் கேஜ் இருக்கும், பேர்ட்ஸுங்களுக்கானது, வெளியே எடுத்துட்டு போறாம அதுக்குன்னு கேஜஸ் எல்லாம் இருக்கு.
ஆ. ஓ, ட்ராவல் பண்ணுறதுக்குமே இருக்கு. Okay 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 bro.
இப்ப இவங்க பாத்தீங்கன்னா இவங்களாம் ஒரு எக்ஸாட்டிக் பேர்டு. இவங்களாம் அப்படியே வா, இவங்க பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் பேர்டு. இவங்க வந்து ஸ்பீக்கிங் எபிலிட்டி விடுறது. இவங்க நேம் பாத்தீங்கன்னா லாரி கிட், லாரியோட ஃபேமிலியில சேர்ந்தது இவங்க எல்லாமே சரிங்களா.
Okay. Lory. Okay okay bro.
இவங்க இதுல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கு நாலு லாரி ஃபேமிலியில.
ம்
இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நார்மல் டஸ்கி லாரி இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்வைன்சன் லாரி இருக்கு, ரெயின்போ லாரி இருக்கு, ரெட் காலர் லாரி இருக்கு, ரெட் லாரி இருக்கு.
ம் ம் ம்.
லாரியில ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. லாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் பிளேஃபுல் ப்ரோ.
ஓகே.
அவங்க பாத்தீங்கன்னா ஓவர் ஓவர் பிளேவா இருப்பாங்க.
ம்.
அப்படியே சின்ன குழந்தை மாதிரி விளையாடுவாங்க.
ஓகே
இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாட்டு போட்டா டான்ஸ் ஆடுறது. இவங்க நடக்கிறதே ஒரு வித்தியாசமா இருக்கும். இவங்க பாத்தீங்கன்னா இவங்க எப்படின்னா பேர்ட்ஸ் எல்லாம் நடந்து வரும்.
ஓகே ஓகே. ஆ.
இவங்க எப்படின்னா கங்காருமே குதிச்சு குதிச்சுதான் வருவாங்க.
ஓ, புதுசு புதுசாக வருவாங்க.
ஆமா, ஏய் வா வா வா.
பறந்துட்டான்.
இவங்க ஃபுல்லா ஃப்ரீ ஃபிளைட் ப்ரோ.
Free flight. Okay.
இவங்க நான் கடையை ஓப்பன்ல தான் இருக்கும், நம்ம ஃபுல்லா டேப்ல வச்சிருக்காது.
ஆ. ஓ, சரி சரி.
ப்ரோ பறந்து போய் மேல உட்காந்து நாம ஃபுல்லா ஃப்ரீ ஃபிளைட், கூப்பிட்டா வர்றது எல்லாமே பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
இவங்க அந்த மாதிரி ஒரு பேர்டு. இவங்க இவங்க வந்து நல்ல நாலேஜ் இருக்கும்.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்கன்றீங்க. ம்.
ஆஹ் நல்லா ட்ரைனும் பண்ணலாம். இவங்கள டேர்ம் பண்றது தவிர ட்ரைனும் பண்ண முடியும், சூப்பரா இருக்கும்.
Okay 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 bro.
இவங்க இவங்க வந்து லாரி கிட்டு. இவங்க வந்து தேர்ட்டி Thousand வருவாங்க.
Lorikeet. Okay bro. Thirty thousand.
ஆமா, இவங்க பாத்தீங்கன்னா conure variety bro, small conures இவங்க எல்லாமே.
Okay
இப்ப இவங்க பாத்தீங்கன்னா சீட்ஸ் சாப்பிடுவாங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க.
ம்
கண்ணூர் இதுல பாத்தீங்கன்னா ஸ்மால் கண்ணூர்னுவாங்க. ஸ்மால் கண்ணூர்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைனாப்பிள் கண்ணூர் இருக்கு, கிரீன் சிக் கண்ணூர் இருக்கு.
ம் ம்
அப்புறம் ப்ளூ சீரீஸ்ல blue yellow shaded, blue pineapple. இதுல பைனாப்பிள்ல பாத்தீங்கன்னா ரெட் ஃபேக்டர் இருக்கு, அப்புறம் நார்மல் இருக்கு, சினமன் இருக்கு.
ஓகே. ம்
வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு.
ஓகே.
அவங்களும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பிரீடிங் பேரா வேணாலும் அதுவும் தரலாம்.
ம்
சிக்கா வேணாலும் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி இந்த மாதிரி டேர்ம்டு நான் சின்ன லாரி அது மாதிரி டேர்ம்டு பீஸாகவும் நம்ம எல்லாமே தரலாம்.
ம் okay okay
உங்களுக்கு மோஸ்டா சிக்ல இருந்து எடுத்து அவங்க டேர்ம் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு, அதுக்கான ஹேண்ட் feeding ஃபார்முலால இருந்து எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும் ஃபுல் இதுவுமே.
hand okay okay
சரிங்களா? இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரீடிங் பேரோட இதுதான் இவங்க எல்லாமே.
okay okay bro.
இவங்க இதெல்லாம் ஆமா பிரீடிங் பேரோட டிஎன்ஏவோட செட் பண்ணி கொடுத்துருவோம்.
O D N A பண்ணி கொடுத்துருவீங்க.
டிஎன்ஏவோட, ஆமா மேல் ஃபீமேல் டிஎன்ஏ எல்லாமே வந்துரும். ஆமா டிஎன்ஏவோட கொடுத்துருவோம் நம்ம இதுல.
ஓகே ஓகே
அப்படி பேர்ட்ஸுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஜஸ் இருக்கும் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே ஓகே.
இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா டூ ஃபீட் கேஜ், அப்படி சிங்கிள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கறது, அப்படி தவிர சன் கண்ணூர், லாரி கிட்டு, அது மாதிரி three feet cage, four feet.
ஆ ம்
அப்படி டேர்ம்டு பேர்ட்ஸுக்கு இந்த மெக்காவோ காக்கட்டோவுக்கு இவங்கெல்லாம் பெரிய பெரிய டேர்ம்டு கேஜ் எல்லாம் இருக்குமே, அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லாமே கிடைக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
பிளஸ் எல்லாமே பிப்டி பர்சன்ட் ஆஃபரோட கிடைக்கும் நம்ம கிட்ட.
ஓகே ப்ரோ.
ஆமா, கேஜஸ் எல்லாமே நம்ம ஆன்லைன்ல நீங்க பிரைஸ் கம்பேர் பண்ணீங்கன்னா அதுல இருந்தே உங்களுக்கு எல்லாமே லெஸ்ல தான் வரும்.
எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான். Okay okay bro. Okay okay bro.
ஏன்னா நம்ம Wholesale, நீங்க கடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், ரீட்டைல்ல வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
Come. ம்
ரீட்டைல்ல பாத்தீங்கன்னா நம்ம எல்லா பெட்டுக்கும் ஒரு காம்போ ஆஃபர் இருக்கும். இப்போ ஒரு பெட்டு வாங்க வராங்க, பெட்டு வாங்காம அதுக்கான கேஜி, ஃபுட்டு, அப்புறம் அதுக்கு தேவையான அக்சசரிஸ், மெடிசனு எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அது ஒரு காம்போ பிரைஸ்ன்னு வந்துரும்.
ம் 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 ஓகே ஓகே. காம்போ ப்ரைஸாக கம்மியாக வரும், இன்னும் ஆஃபரில் வரும்.
அது இன்னும் பெஸ்டா இருக்கும். நான் வாங்க ஃபுட் எல்லாம் காட்டுறேன் பேர்ட்ஸோட. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ட்ஸோட ஃபுட் ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா சீட் மிக்ஸ்ன்னு வாங்க.
Seed mix. Okay.
ஆமா, இவங்க பாத்தீங்கன்னா இது வந்து பஜ்ஜீஸ், நம்ம பஜ்ஜீஸ் ஃபின்சர்ஸுக்கான சீட் மிக்ஸ்.
ம் ஓகே ஓகே.
அதுல ஒரு பன்னெண்டு தானியம் கலந்து இருக்கும் அவங்களுக்கு.
பன்னெண்டு தானியம்.
ஆமா, சீடுங்க அது கலந்துருக்கும்.
ஓகே ப்ரோ. ம் ம்
நார்மலா தெனைங்க கூட இருக்கு. இப்ப தெனை சீடு மிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹோல்சேல்ல பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. இந்த மாதிரி ஃபார்ம் பீப்புளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மூட்டை மூட்டையாவும் தருவோம், இருபத்தஞ்சு கிலோ மூட்டை மூட்டையாவும் தருவோம்.
ம் ஓ சரி. ம்
அது இல்லாம இந்த மாதிரி ஷாப்ஸ்க்கு வேணா பாக்கெட்டாவும் தருவோம்.
ம்
இன்னும் நம்ம கஸ்டமர்ஸ் எடுக்கிறதும் நம்ம ஃபுல்லாமே உங்களுக்கு பாக்கெட்ல வந்துரும். எல்லாமே ஒன் KG பாக்கெட்ல.
okay okay bro. One K G.
இதுல இருக்கு, ஏதோ சன்ஃபிளவர் சீடு இருக்கு பேர்ட்ஸுக்கு தேவையானது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சன்ஃபிளவர் சீடு.
Okay okay.
இது எல்லாமே பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம மூட்டை மூட்டையாவே எடுத்துக்கலாம்.
ம்
ஹோல்சேல்ல எடுத்துக்கலாம், ரீட்டைல்ல எடுத்துக்கலாம், எல்லாமே பெஸ்ட் பிரைஸ். நீங்க என் கூட வச்சு மத்த இதோட கம்பேர் பண்ணீங்கன்னா குவாலிட்டியை வந்து பாருங்க.
ஓகே ப்ரோ. ம்
வந்து பார்த்துட்டு குவாலிட்டி பிளஸ் பிரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப ஒரு புது இடம் நீங்களே கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும். இப்ப இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுட் ஃபீடரு, வாட்டர் ஃபீடரு அந்த மாதிரி ப்ரோ.
ஓகே ஓகே
இதெல்லாமே ராடன்ஸ் ஃபேமிலியில இருக்குது எல்லாமே பார்க்கலாம் ப்ரோ. இவங்க பாத்தீங்கன்னா Hamster, ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லி பிளஸ் என்டர்டைன்மெண்ட் ஒரு பெட்டு வேணும் அப்படின்றவங்க எல்லாம் இதை சூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே ப்ரோ. ம்
இப்ப இவங்க பாத்தீங்கன்னா மினியேச்சரா இருப்பாங்க, எல்லாமே செம்ம சின்னதா இருந்து ஆஹ் அவங்க இது எல்லாமே எப்படி சொல்றது, நம்ம கைக்குள்ளேயே அடக்கமாவும் அவங்களுக்குன்னு பண்ற சேட்டை செயலுங்கெல்லாம் செம்ம கியூட்டா இருக்கும்.
okay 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 ஓகே.
இப்போ நம்மளோட சின்ன குழந்தை என்னென்ன பண்ணோம், சின்ன குழந்தை ஒரு விஷயம் பண்ணா இப்படி சிரிப்பேத்தோம், அதுவா எடுத்து செய்யறப்போ ஒரு சிரிப்பேத்தோம்ல, அதே மாதிரிதான் இவங்களா எடுத்து செய்வாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இவங்கள தன்னை தானே வந்து கிளீன் பண்ணிப்பாங்க. ஃபேஸ் வாஷ் பண்றது, ஹேண்ட் வாஷ் பண்றது, அந்த மாதிரி உக்காஞ்சி அவங்கள கிளீன் பண்ணிருப்பாங்க. எங்கன்னா பார்த்தா உங்களுக்கு தெரியுது பாருங்க, இவர் கிளீன் பண்ணிருக்காரு பாருங்க, அவரு அவர் அவங்களே செல்ஃப் கிளீனிங் பண்ணிப்பாங்க எல்லாமே.
ஓகே ஓகே.
சரி, இவங்களாம் அடல்ட் சைஸ் இந்த இதுல இருக்கிறது.
ம் ம்.
இப்போ இந்த இதுல இதுல பாத்தீங்கன்னா ஒன் மந்த் பஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சைஸ்ல வரும். இவங்களாம் டெடி கலர்ஸ் இருக்கு.
ஓகே
இதெல்லாம் சிரியன் ஹாம்ஸ்டர்ஸ் ப்ரோ.
ஓகே.
இப்போ இது பாத்தீங்கன்னா டெடி கலரு.
Teddy colour.
ஆமா, இதுல ஏகப்பட்ட கலர் இருக்கு நம்ம கிட்ட.
ம்.
ஹாம்ஸ்டர்ல டெடி கலர் இருக்குது, பாண்டா இருக்கு, ஆரஞ்சு பைடு இருக்கு, அது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. இவங்க வந்து ஹாம்ஸ்டர்ஸ்லேயே ஒன் மந்த் இதுல இருந்தா கொடுப்போம் நம்ம.
ஓ
இதுல இருந்து எடுத்துக்கலாம், செமி அடல்ட்டும் இருக்கு, அடல்ட்டும் இருக்கு, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இவங்க ஒரு சீரியன் Hamster.
ஓகே. எந்த மாதிரி வேணுமோ நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஓகே ஓகே.
ஆமா, தரலாம் நம்ம இது எல்லாமே. இப்போ இவங்க பாத்தீங்கன்னா ஒரு செவன் இன்ச்சஸ் வரைக்கும் வளருவாங்க.
செவன் இன்ச்சு தான்.
ஆமா, செவன் இன்ச்சஸ் உள்ளங்கை சைஸ் வரைக்கும் இவங்க வளருவாங்க இவங்களோடது.
ஓகே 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 ஓகே. ம்.
ஆனா ஆட்டிடியூட்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி ஓவர் சூப்பரா இருக்கும். இப்ப எப்படி நின்னு பாக்குது பாருங்க, எப்படி நின்னு பாக்குது பாருங்க.
க்யூட்டாக இருக்கும். Okay okay.
அது வந்து ஓனர் வந்தா என்ன பண்ணும், இப்ப நம்மளோட ஓனர், அதான் நம்மள வளர்க்குறவங்க வந்தா ரெண்டு காலில் தான் நின்று கையெடுத்து வந்து முன்ன வச்சுக்கோ. இப்ப டேங்க்ல வளர்த்தாலும் சரி, கேஜ்ல வளர்த்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ ஓகே
பண்ற பிஹேவியர்லாம் செம்ம கியூட்டா இருக்கும்.
ஓகே.
அது சொன்ன ஒரு என்டர்டைன்மெண்டா நம்ம கூட யாருமே இல்ல, லோன்லியா இருக்கும்.
ஆ
ஆனா அவங்கள பார்த்தா நம்ம லோன்லியா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகாது.
ஃபீல் வராது. ஓகே
நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்போ அதுக்காகவே எடுத்து வளர்க்குறாங்க.
ஓகே. ஒரு பெஸ்ட் சோல் வேணும் அப்படின்னா நம்ம இங்கே வந்து பார்க்கலாம்.
இப்போ ஆமா, இப்போ ஒண்ணு நம்ம ஒண்ணுத்த பாத்துக்கிறோம்னா அதுவே எவ்வளவு பெரிய அழகு.
ஆ கண்டிப்பாக.
இப்போ நம்ம ஒண்ணுத்த பாத்துக்கிறோம், நம்ம ஒண்ணு கேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா இப்போ அது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பேரண்ட்ஸ் கீடா ஆயிடுவோம் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒண்ணு பாத்துக்கிறது நம்ம எவ்வளவு அழகு, அதுவே எவ்வளவு பெரிய இது. அதனால நம்ம பாத்துக்கிறப்போ அவங்க நம்மள எப்படி சொல்றதுன்னா நம்ம எதிர்பார்க்காம விளையாடுறது, நம்ம கூட நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, அந்த மாதிரிலாம் சூப்பராகவே இருக்கும்.
ஓகே. விளையாடுறது.
இப்போ இவங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு சைஸ், இது வந்து சிரியன்ல சேர்ந்தது.
ஓகே ஓகே
இப்போ இவங்களது பாருங்க, இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிராப்ட் ஹாம்ஸ்டர்ஸ்.
ஓகே.
இவங்கெல்லாம் இது ஒரு சைஸ் இருக்கு, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஏகப்பட்டது இருக்கு, ஆரஞ்சு பைடு இருக்கு, அகோட்டிக் பைடு இருக்கு. இதுலயே டிராப்ட் ஹாம்ஸ்டர்ல சாப்பிட்றதே அழகா இருக்கும், உட்காஞ்சி இது பண்றது எல்லாமே. இப்போ இது பாத்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ ஒரு ஃபுட்டு எதனா கொடுத்தோம்னா அவங்க வந்து நம்ம கையில இருந்து வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓ
இவங்களோட இது பாத்தீங்கன்னா இப்ப டாக் கேட்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கீழே வச்சா தட்டுல வச்சா போய் வாய் வச்சு சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க திரும்ப கையில கொடுங்களேன், கையில வாங்கி கையில வச்சு ஒன்னொன்னா சாப்பிடுவாங்க.
ஓ, கையிலே சாப்பிடுவாங்க. பொரிச்சு பொரிச்சு
அப்படியே ஃபுல்லா பவுச்சு மாதிரி ஃபுல்லா அடுக்கிக்குவாங்க. அதெல்லாம் பார்க்கவே செம்ம கியூட்டாவா இருக்கும்.
க்யூட்டாக இருக்கும்.
இப்ப இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாண்டா கலர்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த இதுல இது பாத்தீங்கன்னா டிராஃப்டோட அடல்ட் சைஸ் ப்ரோ.
ஒரு டிராஃப்டோட adult size.
ஆமா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாண்டா கலர் இருப்பாங்க.
Okay.
இதெல்லாம் ரொம்ப அட்ராக்டிவான கலரு.
Panda colour. ஓ
இதெல்லாம் எப்பயுமே இருக்கும் நம்ம கிட்ட.
இவனுங்க செய்கிற சேட்டையெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் போலயே.
ஆமா, இப்போ டிராஃப்ட் பாத்தீங்கன்னா சூப்பர் ப்ரோ. ஏன்னா சிரியன் வந்து பாத்தீங்கன்னா அதோட இவங்க மினியேச்சர், அவங்களோட சின்னதா இருப்பாங்க.
ம். ஓகே.
இப்ப சிரியனோட அடல்ட் சைஸ் இவங்கெல்லாம்.
ம் ம். ஓகே.
இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப டிராஃப்ட் வந்து மினியேச்சரா இருப்பாங்க. இவங்க ஃபோர் இன்ச்சஸ் தான் வளருவாங்க.
ம் ம்.
இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய செட்டப்லாம் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
இவங்களுக்கு பாத்தீங்கன்னா டனல் செட்டப்பு, இவங்களுக்கு KG நம்மளே Full ஃபுல்லா தீம் பார்க் செட்டப்லாம் செட் பண்ணி கொடுக்குறோம்.
Time setup okay. K G.
அந்த செட்டப்லாம் செம்மையா இருக்கும்.
Okay okay. ம்
இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பேசிக் கேஜ்ல இருந்து கொஞ்சம் ஹை லெவல் கேஜ் வரைக்கும் நான் காட்டுறேன் இவங்களோட setup.
ம். Okay okay okay
அதெல்லாம் இன்னும் கியூட்டாவும் இருக்கும். ஒரு வீட்டுல இருக்க மாதிரியே ஒரு வித்தியாசமாவும் ராயலாவும் இருக்கிற லுக்ல இருக்கும் நம்மளோட கேஜஸ் இவங்களோட இதெல்லாம் அந்த அளவுக்கு இருப்பாங்க.
okay okay. K Gs okay bro. ம்.
இவங்க பாத்தீங்கன்னா கொழு கொழுன்னு இருக்கிறவங்க.
ஓ, கொழு கொழு நல்லா மொழு மொழுன்னு இருக்கும்.
ஆமா, இது லுக்கும் செம்மையா இருக்கும்.
எடுத்து.
அது ஓவல் ஷேப்ல வரும், இது பாக்ஸ் ஷேப்ல இருக்கும். இது டூ தௌசண்ட் ருபீஸ் வரும். சரி, இதுலயே ஒண்ணு ஒண்ணு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கு. இது லைட்டா சின்ன. இது பாத்தீங்கன்னா ஃப்ளோர் வரும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு வரும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல விளையாடுற மாதிரி வரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல விளையாடுற மாதிரி வரும். செகண்ட் ஃப்ளோர்ல அதுக்கான வீடு இருக்கும். இது வந்து பேசிக்கா இதுல வந்துரும். இது தவிர்த்து நீங்க வந்து இங்க ஊஞ்சல் அவசியம் இது எல்லாமே மாட்டி விடலாம்.
ஓகே.
அது ஏறுற மாதிரி இங்க ஒரு டனல் செட் பண்ணலாம்.
ஆமாம், டிசைனு.
இப்போ இதுல இருந்தே டோர்ல இருந்து வெளியே டனல்லாம் செட் பண்ணலாம் ப்ரோ.
ஓகே ஓகே. ஓ, இதுலேருந்தே.
ஆமா, இதுல இருந்து நம்ம செட்லாம் கூட பண்ணி தரோம்.
ஓகே ஓகே.
சரிங்களா? இப்ப இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் வரும். இதுவும் கொஞ்சம் ராயல் லுக்ல இருக்கும். கலரே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் இவங்களோடது.
ஒரு லா ஓகே
இதுவும் வைக்கிறப்போ நல்லா இருக்கும். நம்மளுக்கு ஃபேஸ் பாக்குற மாதிரியான ஒரு இடத்துல வச்சீங்கன்னா கரெக்டா ரொம்ப ஹைட்லயும் இல்லாம லோ ஆங்கிலயும் இருக்காம அதெல்லாம் வச்சா செம்மையா இருக்கும் இதோட லுக்கு.
ஓகே ஓகே.
இப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ஒரு ஒரு ஃப்ளோர்ல ஒண்ணு ஒண்ணு இருக்கும்.
ஓ, ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது.
ஆமா, இப்போ இதுக்கு ஒரு ஃப்ளோர்ல வைக்கலாம், இது பிளே பண்றது.
ஓகே
இப்போ இங்க அதுக்கு ஃபுட் வச்சுக்கலாம், இங்க அதுக்கு வீடு இருக்கு. அப்போ ஒரு ஒரு இடத்துல அதுக்கேற்ற மாதிரி ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கோ. இதுக்கும் அதே மாதிரி பாட்டில் வந்துடும், ஃபீடிங் கப்பு வந்துடும், பெட்டிங்லாம் போட்டு அழகா இதை எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இது ஒரு இது இருக்கு. இது மாதிரி வெரைட்டி நிறைய Model இருக்கு ப்ரோ.
இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நம்மள்ட்ட இருக்குது. Okay okay.
இப்போ இந்த மாடல் பாத்தீங்கன்னா இங்கே ஒரு இது வரும், ஆர்ச்சி மாதிரி ஒரு Angel உள்ள ஆர்ச்சி பாலம் மாதிரி.
Arch okay. ஓ, உள்ளே ஒரு பாலம் மாதிரி. ஓகே.
இது ஒரு லுக்கு செமையா இருக்கும் இதோடதும். ஏன்னா கலர் வைஸும் இது நல்லா இருக்கும் நம்ம கிட்ட. இது தவிர்த்து கேஜில் என்னென்ன செட் பண்ண போறாங்க, இப்போ நம்ம ஃபிஷ் டேங்க்ல வீட்டுல செட் பண்ணி தரணும் அந்த மாதிரிலாம் கூட நம்ம சூப்பரா செட் பண்ணிலாம் கொடுப்போம்.
ம் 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 ம். Okay okay.
Tunnel, அதுக்கான வீலு இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் கூட நம்ம செட் பண்ணி தருவோம்.
ம் ம். ஓகே.
இதுக்கான ஃபுட்டுலாம் காட்டுறோம் ப்ரோ. இப்போ ஹாம்ஸ்டரை பார்த்தோம், அவங்க தேவையான கேஜஸ் பார்த்தோம். இப்போ அதுல இருந்து அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு, அவங்களுக்கு பெட்டிங்கு, பிளேயிங் டாய்ஸ் எல்லாமே நம்ம கிட்டே கிடைக்கும்.
ம்.
அதே உங்களுக்கு எல்லாம் என்கிட்ட வந்தாலே இருந்துரும் எல்லாம். இப்போ இது ஒரு வெரைட்டி ஃபுட்டு ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான சீடு மிக்ஸ் தான் இருக்கும். அவங்களுக்கு தேவையான தானி தனியாக கொஞ்சம் நியூட்ரிஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கும்.
ஓகே ஓகே.
அவங்க தேவையான கொஞ்சம் சப்ளிமெண்ட்ரிஸ் எல்லாம் இதுல போட்டுருப்போம்.
ம்.
அது ஒரு பிராண்டு நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம். அப்படி இந்த இது ஒன்று கொடுக்குறோம். இது டிஸ்கவரியில் வரும் டயோவில் இந்த பிராண்ட். இது இது ரெண்டு மட்டும் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். எல்லாமே நல்லாவும் இருக்கும். சரிங்களா?
Okay okay.
Food, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான வாட்டர் பாட்டில்ஸு அது எல்லாமே நம்ம கிட்டே கிடைச்சிரும்.
Water bottle.
எயிட்டி எம்எல் இருக்கு, ஒன் டுவெண்ட்டி எம்எல் இருக்கு. நம்ம வாட்டர் பாட்டில்ஸ் தனியாக இருக்கும். அப்புறம் அது பிளேயிங் வீல் தனியாக நம்ம கிட்ட இருக்கும்.
Okay okay
அப்படியே பிளேயிங் பால், வாக்கிங் பால் அது நம்ம இருக்கு, நம்ம கிட்ட தனியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கான பெட்டிங், இது ஒரு பெட்டிங் யூஸ் பண்றோம், மரத்தூள்ன்றது.
okay okay
சரிங்களா? இது வந்து சாஃப்ட் வுட்டு, இந்த ஒரு மரத்தூள் இருக்கும். அதுக்கப்புறம் கார்ன் கேப்புன்ட்டு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ten days once, fifteen days once change பண்ணணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணலாம். இது கார்ன் கேப்பு, இது மெட்டீரியல் இதுவாக இருக்கும்.
okay okay
சரிங்களா? அதோட இது கொஞ்சம் ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் அப்டேட்டபிளாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் இன்னும் சூப்பராகவே இருக்கும்.
okay okay
இதோட இதுல வீடியோல பாக்குறதோட இன்னும் ஏகப்பட்ட இதுவும் நம்ம கிட்ட இருக்கு. சரிங்களா? நம்மளுக்கு எதனா ஒன்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்க, ஸ்க்ரீன்ல நம்பருக்கும் கால் பண்ணுங்க. இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கு கேட்லாக் எல்லாமே வந்துடும். என்னென்ன ப்ராடக்ட் இல்ல அதை பத்தி தனியா ஸ்பெசிஃபிக்கா கேட்டாலும் நம்ம எல்லாமே அமுச்சு விடலாம். ப்ரைஸ் டீட்டெயில இருந்து நம்ம வந்து ஃபுல் நம்ம எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணலாம். சரிங்களா? எல்லா இடத்துக்குமே நம்ம கொரியர் பாசிபிள்.
okay
தனியாக அக்சசரிஸ் வந்து கொரியர்ல போட்டுருவோம்.
okay
plus live item மட்டும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம் bus மூலியமா.
okay okay
அந்த மாதிரில எல்லா இடத்துக்கும் பண்ணி தரலாம் ப்ரோ. ஒன் டே தான் எது இருந்தாலுமே நம்ம போட்டு அனுப்பிச்சு விட்ருவோம்.
okay
courier மட்டும் கொரியர் இருக்கு, தனியாக சார்ஜ் வரும் எல்லாத்துக்குமே. அது மட்டும் நம்ம போட்டாலே முடிஞ்சிடும் நம்ம கிட்ட.
okay.